இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜானகியோட இந்த நிலைமை தெரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பாக சிங்கப்பூரில் இருக்கிற நம்ம வெங்கட் சார் திரும்ப வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எந்த ஒரு வீட்டுனால நம்ம கௌதமுக்கும் நம்ம கார்த்திக்கும் சண்டை வந்துச்சோ அந்த ஒரு வீடு வந்துட்டு நம்ம கார்த்திக்கும் இதுக்கு மேலே உரிமை கொண்டாட முடியாதுன்னு நம்ம வெங்கட் சார் இவ்வளோ பெரிய முடிவு எடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் யார் சமாளிச்ச வீடு யாரா நீ வந்துட்டு கூறு போட்டு ஏலம் போட்டு விற்றுட்டு இருக்க, இது எல்லாமே வந்துட்டு கௌதமால் தான் வந்தது. நான் சிங்கப்பூர் போனதும் இந்த ஒரு வீட்டில் இருந்து கௌதம் எல்லா ப்ராப்பர்ட்டியும் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவையும் பத்திரமா பார்த்துக்கிட்டான். நீ இப்போ வரைக்கும் அந்த ஒரு கம்பெனிக்காக இந்த ஒரு வீட்டுக்காக என்ன பண்ணியிருக்க அப்படின்னு நம்ம வெங்கட் சாரை இவ்வளோ கேள்வி கேட்பாங்க நம்ம கார்த்திகை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு கௌதம் பேர்லேருந்து இப்போ கார்த்திக் பேருக்கு மாற்றியாச்சு. ஆனால் கார்த்திக் பேர்லேருந்து இப்போ நம்ம அஞ்சலி பேருக்கு மாற்றுறதா இல்லை இந்த பைரவி பேருக்கு மாற்றுறதானே ரொம்பவே அந்த ஒரு வீட்டில் குலுக்கல் முறையில் ஒரு ஆர்ப்பாட்டமே நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக கார்த்திகை உயிரோடே வந்துட்டு புதைச்சிட போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் அங்கே பார்த்தீங்களன்னா பணத்தை வெறி பிடிச்ச ஒரு மிருகங்கள் மத்தியில் இவ்வளோ மோசமாக வந்துட்டு நடந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம ஜானகி அம்மா திரும்ப வந்துட்டு குணமாகி இந்த ஒரு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் இப்படி ஒரு காயத்தை வந்துட்டு எதிர்கொள்கிறதுக்கு சக்தியே கிடையாதுங்க. ஏன்னா அடி மேல அடி வந்து நமக்கு மட்டும்தான் விழுந்துட்டு இருக்கு கௌதம். கண்டிப்பாக நம்ம வந்துட்டு யாருக்கிட்ட என்ன சாபம் வாங்கணும்னு தெரியல. ஒரு பக்கம் பணம் இல்லை, ஒரு பக்கம் வீடு வந்து வாடகைக்கு கிடைக்கல. இப்போ திடீர்னு இந்த ஜானகி அம்மாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு அந்த கடவுளாக போட்ட நம்மளுக்கு ஒரு முடிச்சியா இல்லை இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சியான்னு கொஞ்சம் கூட புரியல. எஸ்எஸ்கேவோட சாபம் தான் வந்துட்டு நம்மளை இப்படி துரத்தி அடிக்குது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஆரம்பத்திலே நம்ம உண்டுலன்னு ஆக்கியிருந்தாங்களா கண்டிப்பாக இந்த கார்த்திகை நம்ம சுயரூபம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கோம். நம்ம வீட்டை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்திருக்க மாட்டோம். நம்ம எல்லாமே வந்துட்டு கார்த்திகோட நல்லதுக்கு தான் பண்ணோம். ஆனால் இப்போ அதுவே நம்மளுக்கு ஒரு வினையாக முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு என்னால் போராட முடியாது. ஏன்னா ரெண்டு அத்தைங்களோட உயிரை வந்துட்டு நான் பத்திரமா பார்க்கறது தான் என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான உதாரணம்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கிய கண் கலங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம கௌதமுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஆத்திரத்தை மட்டும் அடக்க முடியலைங்க. கார்த்திக் இருந்து நடு தெருவில் நடு ரோட்டில் கண்டிப்பாக என் கூட வரல, அந்த கௌதம் கூட போனால் நீ வந்துட்டு கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த கௌதம் நம்மளுடைய மொத்த சொத்து மொத்தத்தில் உரிமை கொண்டாடிட்டு இருந்தான். இதுக்கு மேலே வந்துட்டு அவனால் கொண்டாட முடியாது அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனே வீட்டை விட்டு வெளியே போனான். அவன் கூட போனேன்னா நீயும் வந்துட்டு நடு தெருவில் நின்றுவ, நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் வாமா என் கூட அப்படின்ற மாதிரி இந்த கார்த்திக் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவை திரும்ப அந்த ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மா போட்ட போடலை இந்த கௌதம் வாயை கூட திறக்கலைங்க. ஏன்னா நீ வந்துட்டு நினச்சிக்கனா கூப்பிட்றதுக்கு, நினச்சிக்கனா வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு, நான் உன் உன் வீட்டு வேலைக்காரி இல்லை, எனக்கு வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் அந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டு தான் உயிர் வாழணும்னு அவசியம் இல்லை. என்ன நடந்தாலும் நான் வந்துட்டு கௌதமுக்கு ஒரு நல்ல தாயாகவே வந்துட்டு நான் வாழ்ந்துக்கிறேன், அதுவே எனக்கு போதுமானதுன்னு அவ்வளோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு பதிலை கொடுத்துட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்களா இப்படி ஒரு பதில் வந்துட்டு இந்த கார்த்திகே வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா ஜானகி அம்மா வந்துட்டு இப்படி ஒரு பதிலை சொல்லுவாங்கன்னு. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்களா இந்த பைரவிக்கு இப்போ இந்த அஞ்சலிக்கு தானே பயங்கர போராட்டம். ஏன்னா இப்போ வந்து வந்துட்டு இந்த அஞ்சலி அவள் வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு ஹேண்ட் ஒர்க் பண்ணுமா, இல்லை முன்னாடி இருந்து அந்த கம்பெனிக்கு நான் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், நான் வரணுமா அப்படின்னு நீயே சொல்லு கார்த்திக்னு ஒரு பக்கம் பயங்கரமான முடிவில் தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாட்சாயணியும் நம்ம அஞ்சலிக்கு சரியான உசுப்பேத்து விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு அஞ்சலி, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவன்னு தெரியாது, எப்படியாச்சு இந்த பைரவி வந்துட்டு கம்பெனிக்குள்ளே சேர்க்காத, நான் நீ வந்துட்டு சந்தோஷம் இருக்கணும்னா அப்படி வந்துட்டு இந்த இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். ஆனால் இப்போ நீயே வந்துட்டு இப்படியே சிக்கல் இருக்கிறது என்னால் பார்க்க முடியலன்னு ரொம்பவே வந்துட்டு ஒரு துடு துடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுடைய சுயரூபம் நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு தெரிய வரணும். Thanks sir.